கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே யோவான் எழுதின நற்செய்தி நூல் 2வது அதிகாரம் 10வது வசனம். எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இந்த வார்த்தையை பலமுறை நாம் பல்வேறு விதங்களிலே நாம் கேட்டிருப்போம். பிரசங்கத்தின் வழியாக நாமும் தனிப்பட்ட தியானத்திலே கூட பலவிதமான காரியங்கள் நமக்கு வெளிப்பாடாக கிடைத்திருக்கலாம். ஆனால் இந்த நாளிலே இந்த காரியத்தில் நாம் யோசிக்கிற போது அன்றைக்கு பந்தியிலே அமர்ந்திருந்தவங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியாக கூட இருந்திருக்கலாம், திராட்சரசம் இல்லை என்று. அவர்கள் யோசிச்சிருப்பாங்க, ஐயோ நம்ம முந்தி வந்திருந்தால் நமக்கு கிடைச்சிருக்குமே, நம்ம லேட்டாக வந்துட்டோமே என்று சொல்லி ரொம்ப ஒரு விதத்தில் ஒரு சில நிமிஷங்களாவது ஒரு வருத்தம் அவங்களுடைய மனசுக்குள்ளே வெளிப்பட்டிருக்கலாம், மற்றவங்களிடத்துலையும் கூட பேசியிருக்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுமே. இப்படி ஒருவேளை அவங்க ஒரு விதமான என்னை ஒரு மிஸ் பண்ணிட்டேன், அப்படி இழந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி கூட யோசிச்சிருக்கலாம். கொஞ்சம் அட்வான்ஸாக வந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே என்றெல்லாம் பல்வேறு விதங்களிலே அவர்கள் யோசித்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நடந்த சம்பவங்கள் தெரியும். நான் இதை வாசிக்கிற போது, தியானிக்கிற போது, இந்த பிந்தி வந்தவங்க அத்தனை பேருமே ஒரு விதத்தில் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று தான் சொல்லணும். ஏனென்றால் முதல்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரசம் இருக்குதே, அது மனித தயாரிப்பு. ஆனால் பிந்தி வந்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டதோ கர்த்தருடைய தயாரிப்பு. அவர் சொன்னது, அவர் மூலமாக, அதுவும் முதல் முதலாக நடந்ததான அற்புதம். அப்போது நான் நினைக்கிறேன், திராட்சை ரசம் மட்டும் தீர்ந்து போகாமல் இருந்துருச்சுன்னா அந்த நல்ல ரசத்தை இவங்க, சிறந்த ரசத்தை இவங்க ருசித்து பார்த்துருக்கவே முடியாது. தேவன் எப்பொழுதுமே சிறந்ததை அடுத்த நிலைக்காக, அடுத்த உயர்வுக்காக வைத்திருக்கிறார். ஒருவேளை நான் ஸ்தம்பிச்சு போய் எனக்கு கிடைக்கல, பந்தியில் உட்காந்துட்டு எனக்கு கிடைக்கல, அது வேற ஒரு சில நிமிஷங்கள் அவமானமாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் பாருங்களே, உங்களுக்கான சிறந்ததை வைத்திருக்கிறார். ஒருவேளை இன்றைக்கு கிடைத்த அந்த வாய்ப்பு நழுவு விட்டுட்டேன், அந்த வாய்ப்புக்கு நான் முயற்சி செஞ்சேன், ஆனால் கிடைக்கல, இன்னும் கொஞ்சம் அப்படி பல விதங்களில் நான் முயற்சி செஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்குமோ என்று ஒரு வாய்ப்புக்காக, இழந்து போன வாய்ப்புக்காக நீங்கள் வருத்தத்தோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளில் வருகிறது. தேவன் உங்களுக்கான சிறந்ததை அடுத்த நிலைக்காக, அடுத்த உயர்வுக்காக அவர் வைத்து வைத்திருக்கிறார், மறைவாக வைத்து வைத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் அந்த இடத்துல கிடைக்கலையே என்ற வருத்தம் உங்களுக்கு அவசியம் இல்லை.
அது நிமித்தமாக நீங்கள் விரக்தி அடைய வேண்டியதில்லை, சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கானதை கர்த்தர் பிந்தி ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஒருவேளை அந்த முதல்ல கிடைச்சிருக்கிற ரசம் அது அவ்வளவாக ஒரு ருசி இல்லை. ஏன்னா அவங்க வெளிப்பாடாக சொல்கிறாங்க, நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். அப்போது தேவன் கொடுக்கிறது உங்களுக்கு நல்ல துணையாக இருக்கும், நல்ல வேலையாக இருக்கும், நல்ல படிப்பாக இருக்கும், நல்ல சம்பள உயர்வாக இருக்கும், நல்ல வீடாக இருக்கும். இப்படி நல்ல ஒன்று உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அதிவிரைவில். ஆகவே இன்றைக்கு நான் ஏதோ ஒன்றை இழந்து விட்டேன் என்று சொல்லி வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக பிந்தின அந்த நல்ல சுவையான சிறந்த ரசம், அந்த ரசத்தை தேவனே உண்டாக்கி உங்களுக்காக வைத்திருக்கிறார். அதை நீங்கள் விரைவில் அடையப் போகிறீர்கள். பரலோக பிதாவே, பிந்தின அந்த மக்களுக்கு நீர் ஆண்டவரே தயாரித்த உம்முடைய வார்த்தையினால ஆண்டவரே முதல் முதலாக செய்த அற்புதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டது போல, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதான எங்கள் வாழ்வில் கூட ஏதோ ஒன்றை நாங்கள் இழந்து விட்டோமோ, முந்தி அந்த காரியத்தை செய்திருக்க கூடாதா என்று கூட சில நேரங்களில் வருத்தப்பட்ட காரியங்கள் உண்டு, விரக்தியடைந்த சோர்ந்து போன நாட்கள் உண்டு. இன்றைக்கு ஆண்டவரே எங்களோடு நீர் பேசுகிற நல்ல வார்த்தைக்காக நன்றியப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் சிறந்ததை, நல்லதை, மேன்மையானதை, உயர்ந்ததை ஆமாண்டவரை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீர். அது அதிவிரைவில் உம்மால் கொடுக்கப்பட போகிறது. அது எங்களுக்கு எல்லா விதத்தில் ஆசீர்வாதமாக அமைகிறது. ஆகவே இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் ஒரு புதிய திருப்பம், புதிய ஒரு விடியல் ஆண்டவரே எங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நன்றி. மனதார் ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.